வாழ்க வளமுடன். ஆடிக்கிருத்திகை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்போது? இந்த நாளுக்கு இருக்கும் மற்றொரு சிறப்பு பற்றியும் இந்த ஆன்மீக பதிவினில் நாம் அறிந்து கொள்வோம். ஆடி மாதத்தில் வரும் மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று ஆடிக்கிருத்திகை. இந்த நாளில் முருகப்பெருமானின் கோயில்கள் அனைத்திலும் விழா எடுத்து கொண்டாடுவார்கள். மாதந்தோறும் வரும் கிருத்திகை நட்சத்திரம் அன்று விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டாலும் ஆடிக்கிருத்திகையில் விரதம் இருப்பது மிகவும் விசேஷமானதாகும். இதனால் அம் அம்பிகையின் அருளும் கிடைக்கும். குழந்தை வரம் வேண்டும், வாழ்க்கையில் வெற்றி வேண்டும் என்பவர்கள் ஆடிக்கிருத்திகையின் விரதம் இருந்து முருகனையும் அம்பிகையையும் வழிபடலாம். அன்றைய தினம் முருகப்பெருமானை கோயிலுக்கு சென்று தரிசிப்பதும் பாலால் அவருக்கு அபிஷேகம் செய்து வழிபடுவதும் மிகவும் ஏற்றதாகும். முருகனுக்கு நடக்கும் அபிஷேக ஆராதனைகளை காண்பவர்களுக்கு அனைத்து நலன்களும் ஏற்படும் என்பது நம்பிக்கை. ஆடிக்கிருத்திகை ஆடி மாதத்தில் வரும் ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு, ஆடி பௌர்ணமி, ஆடி தபசு, ஆடிப்பெருக்கு, ஆடிப்பூரம், ஆடி அமாவாசை, வரலட்சுமி விரதம் என கிழமை, திதி, நட்சத்திரம் அனைத்துமே அம்மனுக்கு உரியதாகத்தான் குறிப்பிடப்படுவது வழக்கம். ஆடி மாதத்தில் பெண் தெய்வங்கள் தவிர மற்ற தெய்வம் வழிபாடும் சிறப்பித்து சொல்லப்படாது. ஆனால் இந்த மாதத்தில் அம்மன் வழிபாட்டிற்கு இணையான பெருமையை தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்குரிய ஆடிக்கிருத்திகை பெறும். முருகப்பெருமான் சிவன் மற்றும் பார்வதி தேவி இணைந்த வடிவமாக கருதப்படுவதால் தான் அவருக்கு இந்த சிறப்பு. முருகன் வழிபாட்டு சிறப்புகள். முருகப்பெருமான் சிவபெருமானின் ஐந்து திருமுகங்களுடன் ஆறாவதாக உள்ள அதோமுகத்திலும் உள்ள நெற்றிக்கண்ணில் இருந்து தோன்றியவர். அதனால் அவர் சிவனின் அம்சமாகவும் பராசக்தியின் மொத்த சக்தியையும் உள்ளடக்கிய வடிவமான வேலினை கையில் தாங்கி இருப்பதால் இவர் சக்தியின் அம்சமாகவும் கருதப்படுகிறது. மலைமேல் இருப்பதால் திருமாலின் அம்சமாகவும் பிரணவத்திற்கு பொருள் சொல்லி ஈசனுக்கே பாடம் நடத்தியதால் விநாயகரின் வடிவமாகவும் விளங்குவதால் தான் முருகப்பெருமானை வணங்கினால் உலகில் உள்ள அனைத்து தெய்வங்களையும் வணங்கிய பலனை பெற முடியும் என சொல்லப்படுகிறது.
ஆடிக்கிருத்திகை தோன்றிய வரலாறு. சிவனின் நெற்றிக்கண்ணில் இருந்து தோன்றிய முருகப்பெருமானை ஆறு கார்த்திகை பெண்கள் வளர்த்தனர். அவர்களை சிறப்பிக்கும் விதமாக அவர்கள் முருகனுக்குரிய நட்சத்திரமாக கருதப்படுவார்கள் என்றும், அந்த நாளில் கார்த்திகை பெண்கள் ஆறு பேரும் வழிபடப்படுவார்கள் என்றும், கார்த்திகை நட்சத்திரத்தன்று முருகப்பெருமானை வழிபடுபவர்களுக்கு அனைத்து நலன்களும் கிடைக்கும் என்று சிவபெருமான் வரம் அளித்தார். அவர் அளித்த வரத்தின்படி கார்த்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானுக்குரிய நட்சத்திரமாக கருதப்பட்டு அந்த நாளில் பக்தர்கள் விரதம் இருக்கின்றார்கள். அதுவே நம்பிக்கைக்குரிய ஆடி மாதத்தில் வரும்போது கூடுதல் சிறப்புடையதாக கருதப்படுகிறது. ஆடிக்கிருத்திகை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேதி. இந்த ஆண்டு ஆடிக்கிருத்திகையானது ஜூலை முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை வருகிறது. ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி பகல் இரண்டு நாற்பத்தி ஒன்று மணிக்கு துவங்கி ஜூலை முப்பதாம் தேதி பகல் ஒன்று நாற்பது வரை கிருத்திகை நட்சத்திரம் உள்ளது. ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி பகல் பொழுதிலேயே கிருத்திகை நட்சத்திரம் துவங்கி இருந்தாலும் சூரிய உதயத்தின் போது இருக்கும் நட்சத்திரமே அன்றைய நாளுக்குரிய நட்சத்திரமாக கருத வேண்டும் என்பதால் ஜூலை முப்பதாம் தேதியே ஆடி கிருத்திகையாக எடுத்துக்கொண்டு விரதம் இருக்க வேண்டும். அன்றைய தினம் முருக வழிபாட்டிற்கு உகந்த செவ்வாய்க்கிழமை என்பதுடன் அம்பாளுக்குரிய ஆடி இரண்டாவது செவ்வாய்க்கிழமையும் கூட. இதனால் அம்பாள் மற்றும் முருகப்பெருமானின் இருவரின் அருளும் ஆடிக்கிருத்திகை விரதம் இருப்பவர்களுக்கு கிடைக்கும். ஆடிக்கிருத்திகை விரத பலன்கள். ஆடி இரண்டாவது செவ்வாய் வழிபாடு சரி, ஆடிக்கிருத்திகை விரதமும் சரி, குழந்தை வரம் தரக்கூடியதாகும். குழந்தை இல்லாத தம்பதிகள் இந்நாளில் விரதம் இருந்து முறையாக வழிபட்டால் நிச்சயம் குழந்தை வரம் கிடைக்கும். திருமண வரம் வேண்டுபவர்கள், வாழ்க்கையில் முன்னேற்றம் வேண்டும் என்கின்றவர்கள், முருகப்பெருமானின் பரிபூரண அருளை பெற வேண்டும் என்கின்றவர்கள் ஆடிக்கிருத்திகை அன்று முருகப்பெருமானையும் அம்பாளையும் வழிபடலாம். ஆறுமுகக் கடவுளை ஆடிக்கிருத்திகை அன்று வழிபட்டு மகிழ்வோடு வாழ்வோம். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது SriGnanavasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.